சந்தியா ராகம் சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தனா தனியாக இருக்காங்க. அப்போ மாயா தனாவை பார்த்துட்டு போகலான்னு வர்றாங்க. அப்போ தனா மாயாவை பார்த்ததும் அழுகுறாங்க. தனா என்னாச்சு, ஏன் இப்படி அழுகுறேன்னு மாயா கேட்கவும், மாயா கார்த்தி என்னை தேடிக்கிட்டு இங்கே வந்தான் தெரியுமா, தனா பயமாக இருக்குதுன்னு அழுகுறாங்க. என்னது கார்த்தி உன்னை தேடிக்கிட்டு இங்கே வந்தானா, நீ இங்கே இருக்கிற இடம் அவனுக்கு எப்படி தெரிஞ்சது?
அதான்
தெரியல மாயா, எப்படியோ தேடி கண்டுபிடிச்சு வந்துட்டான். என்கிட்ட வந்து வம்பு பண்ணிட்டு இருந்தான். அப்போ தான் கரெக்டாக கதிரும் வந்துட்டான். வந்ததுனால அங்கேருந்து தப்பிச்சு ஓடிட்டான். கதிரும் முடிஞ்ச வரைக்கும் துரத்தி பிடிச்சு பார்த்தான், ஆனால் சிக்கல. கரெக்டான நேரத்தில் கதிர் வந்த மாதிரி பரவாயில்ல, இல்லைன்னா என் நிலைமை என்ன ஆயிருக்குன்னு தனா அழுகுறாங்க.
வந்தது
மட்டும் இல்லாமல் என்னை மிரட்டினா, கதிர் கூட வாழ விட மாட்டேன், என்னைக்கு இருந்தாலும் நீ என் கூட தான் வாழ்ந்தாகணும், நீ தான் எனக்கு பொண்டாட்டி, நான் சும்மா சொல்கிறேன்னு மட்டும் நினைக்காத, நான் சொன்னதை சாதிப்பேனெல்லாம் என்கிட்ட வீரவசனம் பேசினான் தெரியுமா. எவ்வளவு தைரியம், எவ்வளவு துணிச்சல், கார்த்தி இங்கே வரைக்கும் வர ஆரம்பிச்சிட்டானா.
தனா
இதை இப்படியே விடக்கூடாது, வெளியில நடமாடுற அளவுக்கு வரான்னா அவங்ககிட்ட எவ்வளவு துயில் தைரியம் துணிச்சல், நம்மளும் சாமர்த்தியமா அவனை எப்படியாவது சிக்க வைக்கணும்னு நினைக்கிறாங்க மாயா.
நாம்
நீ ஒன்றும் அழாத, தைரியமா இரு, நீ எந்த தப்புமே பண்ணலைங்கிறாங்க மாயா. இல்லை மாயா, இருந்தாலும் நான் தானே தப்பு பண்ணினேன், தேவையில்லாம தெரியாதனமா அந்த கார்த்திகிட்ட போய் மாட்டிக்கிட்டேன்.
அப்ப நீ
சொல்லும் போதெல்லாம் அதை தப்பா நினைச்சேன், ஆனா இப்பதான் அந்த தப்பு என்னங்கிறத நான் உணர்றேன்.
எவ்வளோ
பெரிய பாவமும் தப்பும் பண்ணியிருக்கேன், அதனால இப்ப இன்னைக்கு நான் தண்டனை அனுபவிச்சுட்டு இருக்கேன் மாயாங்கிறாங்க தானா. பாவம் கதிர், என்னால அவனுக்கு எவ்வளவு சிரமம். ஆனா கதிர் வேலைக்கு போன போது நான் இங்க தனியா இருக்கும்போது வந்துருவானோன்னு எனக்கு பயமா இருக்குது மாயா. தனா நீ ஒன்றும் பயப்படாத, எதுக்கு பயப்படுற, தப்பு செஞ்சவங்க தான் பயப்படணுங்கிறாங்க. அப்படி இல்லை மாயா, பேர் இருக்கிற வீட்லயே என்னை தேடிக்கிட்டு வந்தான் அந்த கார்த்தி.
அவ்வளோ
வீட்டில் பிரச்சனையாகி வீட்டை விட்டு வெளியே வந்துட்டேங்கிறது தெரிஞ்சுதான் அவன் என்னை தேடி வந்திருக்கான். எனக்கு இப்போ அப்பாவோட சப்போர்ட் எல்லாம் எதுவும் இல்லைன்னு நினச்சிக்கிட்டு தான் அவன் இவ்வளவு தைரியமா என்னை தேடி வந்திருக்கான் மாயா. அவங்களோட பழகுனதுக்கு நான் இப்போ அனுபவிச்சுட்டு இருக்கேன் மாயா.
ஏண்டா
அவங்களோட பழகணுன்னு எனக்கு இப்போதான் தோணுது. ச்சே, நான் செஞ்ச தப்புக்கு இன்னைக்கு அவங்க அப்பாவும் சேர்ந்து தலை குனிஞ்சு நிற்கும்படி ஐப்பேரும் போல இருக்கேன்னு அழுகுறாங்க தானா. தலை தலையா அடிச்சுக்கிட்டு அழுதுகிட்டு இருக்கிறாங்க தானா. இதை பார்த்த மாயா சொல்றாங்க, இங்க பாரு தானா, நடந்து முடிஞ்சதை பத்தி எல்லாம் யோசிச்சு நீ அழுகாத, இனிமே நடக்க போறது என்னன்னு யோசிக்கலாம். அந்த கார்த்தியை எப்படி மடக்கி பிடிச்சு போலீஸ்கிட்ட ஒப்படைக்கலான்னு யோசிக்கலாம் தானா. இப்படி அழுதுகிட்டே இருந்தா இதுக்கு எந்த ஒரு முடிவும் கிடைக்காது. அந்த கார்த்தியை எப்படி மடக்கி பிடிக்கணும்னு எனக்கு தெரியும்.
அந்த
இன்னும் அந்த கார்த்தியை அந்த ஹோட்டல்ல தான் தங்கியிருக்கேன் தானா. என்ன செய்யறது, அங்க இருக்கிற மேனேஜர் தான் அவனுக்கு நல்ல சப்போர்ட்டா உடந்தையா இருந்துட்டு இருக்கான். அந்த மேனேஜரை மீறி என்னால் எதுவுமே செய்ய முடியல. அவனை கூடிய சீக்கிரம் இந்த கார்த்தியை வெளியே கொண்டு வந்தா தான் நம்ம குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனையெல்லாம் தீரும். கூடிய சீக்கிரம் அதுக்கான ஏற்பாடு நான் செய்கிறேன், நீ தைரியமா இருதானா, நீ பயப்படாம இரு. திரும்பவும் அந்த கார்த்தி இங்கே வந்தானா எனக்கு உடனே ஃபோன் பண்ணு, நான் வந்து பார்த்துக்கிறேன். இந்த விஷயத்தை பற்றி கதிர்கிட்டையும் சொல்லி எச்சரிக்கை பண்ணி வெய்யுங்கிறாங்க. சரி மாயா, நான் பார்த்துக்கிறேங்கிறாங்க தானா. கதிர் வர வரைக்கும் நீ பார்த்து பத்திரமா இருந்தனும், நான் கிளம்பட்டுமா அப்படின்னு மாயா அங்கிருந்து கிளம்பி போறாங்க. புவனேஸ்வரியிட்ட வெளியில சீனு சாரு ரெண்டு பேரும் வெளியில போன விஷயத்த வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அங்க என்ன நடந்ததுன்னு கேட்குறாங்க புவனேஸ்வரி. சீனு என் பொண்ணு சாருவை வெளியில கூட்டிட்டு போனா, பார்க்கில் ரெண்டு பேரும் உட்காந்து பேசிட்டு இருக்கும்போது ஏற்பாடு பண்ண மாதிரியே நானும் வீடியோவெல்லாம் ஆன் பண்ணி தான் வச்சேன்.
நாம
சீனு சாருவை தான் கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ணுன்னு சொல்லுவான்னு பார்த்தேன்.
ஆனா
சாரு தான் எப்படியோ தந்திரம் பண்ணி சீனுவை நான் கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு அவங்க கிட்ட சொல்லிட்டு இருந்தா.
சரி
எப்போ வேணாலும் கல்யாணம் பண்ணிக்க போறவங்க தானே, இப்பவே எங்க முன்னாடி கல்யாணம் பண்ணிக்கோங்கன்னு அந்த கட்சிக்காரங்க கேட்கும்போது சரின்னு சீனுவும் அந்த தாலியை வாங்கி சாரு கழுத்துல கட்ட போனாலும் சரி, நம்ம கூட்டத்தில் இருந்த அந்த ஆளும் சரி, எல்லாரும் வீடியோ எடுக்கலான்னு எடுத்துட்டு இருந்தோம்.
நானா
சீனு அப்போ அதுக்குள்ளே என்ன நினைச்சானோ தெரியல, அந்த தாலியை நான் கட்ட மாட்டேன்னு சொல்லிட்டான்.
நீ
தாலி கட்டலைன்னா நாங்கள் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போவோன்னு கூட மிரட்டி பார்த்தாங்க. சரி போலீஸ் ஸ்டேஷன் போகிற மாதிரி இருந்தாலும் போய்க்கோங்கன்னு சொல்லிட்டான். அவனுக்கு எவ்வளவு துணிச்சல், எல்லாம் இந்த துணிச்சல் கொடுத்ததுக்கு யார் காரணம் தெரியுமா? அந்த மாயா தான்.
மாயா
அந்த வீட்டில் இருக்கிற வரைக்கும் சீனு மாறவே மாட்டான். சீனு மட்டும் என் பொண்ணு கழுத்தில் தாலியை கட்டியிருந்தான்னா வீடியோவில் வைரல் ஆயிருக்கும். அது ஏமாந்து போச்சு மேடம்ங்கிறாங்க மகாலிங்கம். சே, ஒவ்வொரு தடவையும் நம்ம அவங்ககிட்ட ஏமாந்துக்கிட்டு தான் இருக்கோம். அவங்ககிட்ட இல்லை, அந்த மாயா கிட்ட தான் ஏமாந்து நிற்கிறோம். இந்த மாயாவை வீட்டை விட்டு எப்படியாவது வெளியே விரட்டணும்னா நாம் நினைச்ச மாதிரியே ரகுராம் குடும்பத்தை சாச்சிடலாம்.
அவ
அந்த வீட்டில் இருக்கிற வரைக்கும் நம்மளால எதுவுமே பண்ண முடியலைங்கிறாங்க மகாலிங்கம். நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, அந்த மாயா இன்னும் அந்த ஹோட்டலில் தானே வேலை பார்க்குறாங்கங்கிறாங்க. ஆமாம் மேடம், அங்கே தான் வேலை பார்த்துட்டு இருக்கா. கார்த்தி அங்கே தங்கி இருக்கிற விஷயம் தெரிஞ்சுதான் அவள் அந்த ஹோட்டலுக்கே போயிருக்கா. ஏண்டா இந்த ஹோட்டலுக்கு வந்தோன்னு அவள் அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு நிற்கிறத நம்ம எல்லாரும் பார்க்கணுன்னா அதுக்கு வேறொரு வழியும் ஏற்பாடு இருக்குங்கிறாங்க புவனேஸ்வரி. அப்படியா, என்ன மேடம் சொல்லுங்க, இந்த தடவையாவது நம்ம ஜெயிக்கலாங்கிறாங்க மகாலிங்கம். புவனேஸ்வரி, நீ ஏதாவது புதுசாக திட்டம் போட்டிருக்கியா, என்ன பண்ணி வச்சிருக்கேன்னு பரமேஸ்வரர் கேட்குறாங்க. அண்ணே நான் என்ன பண்ண போறேன்னு எல்லாரும் பொறுத்திருந்து பாருங்கன்னு சொல்லிட்டு அந்த ஹோட்டல் மேனேஜரை வர சொல்லியிருக்காங்க புவனேஸ்வரி. மேனேஜர் புவனேஸ்வரி கூப்பிட்டதும் அந்த இடத்துக்கு வர்றாங்க. வந்ததும் மேடம் கூப்பிட்டீங்களாங்கிறாங்க. ஆமாம் சார்.
அந்த
மாயா இன்னும் உங்கள் ஹோட்டலில் தான் வேலை பார்க்குறாளாங்கிறாங்க. ஆமாம் மேடம், ஆனால் அடிக்கடி கார்த்திக் ரூமுக்கு போய் அப்பப்போ என்னை டென்ஷன் படுத்துறா.
எத்தனையோ
தடவை நான் வார்ன் பண்ணி பார்த்துட்டேன், ஆனால் திரும்ப திரும்ப தெரியாமல் அந்த இடத்துக்கு போகிறாங்கிறாங்க. அப்படியா போயிட்டுருக்கா, சரி அவள் எப்பவும் போகாத மாதிரியும் இல்லை அவளுக்கு ஒரு பெரிய கெட்ட பேர் ஏற்பாடு பண்ணணுங்கிறாங்க.
ஹோட்டல்
சொல்லுங்க என்ன செய்யணும், அதைப்படி செய்கிறேங்கிறாங்க மேனேஜர். புவனேஸ்வரி தந்திரமாவும் குறுக்க வழியிலையும் மேனேஜர்கிட்ட ரகசியமாக சில வார்த்தைகள் சொல்கிறாங்க.
கரெக்ட்.
கரெக்டான ஐடியா, இதை மாதிரி செஞ்சிடற மேடம்ட்டு போகிறாங்க மேனேஜர். அடுத்த நாள் காலையில் ஹோட்டலில் ஒரு அம்மா வந்திருக்காங்க. அது மேனேஜர் ஏற்பாடு பண்ண அந்த அம்மா தான். அந்த அம்மா ஹோட்டல் ரூமில் இருந்துட்டு வெளியில் வந்ததும் என் நகையை காணான்னு சொல்லி எல்லாத்துக்கும் அப்படியே பரபரப்பாக செய்தியை பரப்புறாங்க.
ஏமா
நல்லா பார்த்தீங்களா, உங்கள் ரூமில் தான் நகையை வச்சிருந்தீங்களாங்கிறாங்க. அட ஆமாம் சார், என் ரூமில் தான் நான் நகையை கழட்டி வச்சுட்டு பாத்ரூம் போயிட்டு வந்து பார்த்தா நகையை காணோம். இந்த பொண்ணு தான் என் ரூமை க்ளீன் பண்ணுறேன்னு வந்துச்சுன்னு மாயாவை கை கட்டுறாங்க. இவ பேரில் தான் எனக்கு சந்தேகமாக இருக்குது, கேட்குற வழியில் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக உண்மையை ஒத்துக்குவாங்கிறாங்க. ஏமா இவங்க ரூமை நீயா க்ளீன் பண்ணேன்னு கேட்குறாங்க. ஆமாம் சார், நான் தான் க்ளீன் பண்ணேங்கிறாங்க மாயா. இவங்க வச்சிருந்த நகையை காணான்னு சொல்கிறாங்க, அதை நீயே எடுத்தீன்னு கேட்கும்போது சார் நான் க்ளீன் பண்ணிட்டு வந்துட்டேன், நகைவெல்லாம் நான் பார்க்கவே இல்லைங்கிறாங்க மாயா. இல்லை இல்லை, எனக்கு என்னமோ இந்த பொண்ணு பேரில் தான் சந்தேகமாக இருக்குது, வேணா அவள் பேக்கில் செக் பண்ணி பாருங்கங்கிறாங்க அந்த அம்மா. என்னம்மா சொல்லிட்டு இருக்கீங்க, நான் நகையை எடுக்கலைன்னு சொல்கிறேன், என் பேக்கை செக் பண்ணணும்னு என்னை அவமானப்படுத்தணும்னு நினைக்கிறீங்களாங்கிறாங்க மாயா. அதெல்லாம் தெரியாது, நீ தான் நகையை எடுக்கல திருடலேன்னு சொல்கிறீல்ல, அப்போ உன் பேக்கை நீ காட்ட வேண்டியதான்னு ஆளாளுக்கு பேசும்போது மாயா இருந்தாங்க பார்த்துக்கோங்கன்னு சொல்லி தன்னோட பேக்கை கொடுக்குறாங்க. பேக்கில் இருந்து நகையை எடுக்கிறாங்க. பார்த்தீங்களா, இந்த நகை என்னோட நகை தான், இந்த பொண்ணு தான் திருடிட்டாங்கிறாங்க. சார் சத்தியமாக அந்த நகையை நான் பார்க்கவே இல்லைங்கிறாங்க மாயா. என்னம்மா உன் பேக்கில் தானே நகை இருந்துச்சு, அது என்ன தானே கால் முளைச்சு உன் பேக்கு வந்திருக்குமா? அந்த அம்மா சொன்ன மாதிரி நீ அந்த நகைக்கு ஆசைப்பட்டு திருடிட்டேன்னு மேனேஜர்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு மாயா அதிர்ச்சி அடைஞ்சு நிற்கிறாங்க.
ஹோட்டலோட
பேரை கெடுக்கிறதுக்குனே இப்படி வந்து சேருவீங்களாமா?
இப்போவே போலீஸை வரவழைக்கிறேங்கிறாங்க. சார் இது பெரிய தப்பு சார், நான் சத்தியமாக திருடவே இல்லைங்கிறாங்க மாயா. இது உன்னோட பேக் தானே, அப்போ இந்த அம்மா உன்னோட நகை உனக்கு எப்படி வந்தது?
நாங்கள்
கேட்டால் சரியான பதில் சொல்ல மாட்டேன், போலீஸ் வந்தால் தான் உண்மையெல்லாம் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸை வரவழைக்கிறாங்க மேனேஜர். போலீஸும் வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறம் இந்த பொண்ணு தாங்க என்னோட நகையை திருடிட்டா, எடுத்தான்னு நான் கம்ப்ளைண்ட் கொடுக்குறேங்கிறாங்க அந்த அம்மா.
இவதான் ஏம்மா
இந்த அம்மா சொல்றதெல்லாம் உண்மையான மாயா கிட்ட கேட்குறாங்க. மாயா இல்லவே இல்லைங்கிறாங்க. அப்புறம் எப்படி உன் பேக்கில் நகை வந்துச்சு, ஆதாரத்தோட நீ எங்ககிட்ட சிக்கியிருக்க, உன்னை அரெஸ்ட் பண்ணித்தான் ஆகணுங்கிறாங்க போலீஸ்.
ஆதார்
சார் எப்பவுமே ஒரு பக்கம் தான் நியாயத்தை கேட்பீங்களா, என் தரப்புல இருந்து எந்த நியாயமே கேட்க மாட்டீங்களான்னு கேட்கவும், என்ன சொல்ற, திரும்ப திரும்ப எடுக்கலன்னு தான் சொல்ல போற, வேற என்னமா சொல்ல போற, கையும் களவுமா உன்னோட பேக்ல இருந்து நகையை எடுத்துட்டோமல்ல, இதுக்கப்புறம் நீ என்ன சொல்ல போற, எடுத்ததை ஒத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க மேனேஜர்.
நீ அதான் நகை சார்
சிசிடிவி கேமரா இருக்குமில்ல, அது மூலமா நீங்க செக் பண்ணி பாருங்க, நகையை வச்சா யார் நகையை திருடுனா யார் எடுத்தான்னு இப்பவே தெரிஞ்சிருங்கிறாங்க.
யார்
இதுக்கப்புறம் மேனேஜர் ஐயோ இதை நம்ம மறந்துட்டோமே, அது நம்மளை காட்டி கொடுத்துருமேன்னு மேனேஜர் தலை குனிஞ்சு நிற்கிறாங்க.
ச்சே
சிசிடிவி கேமராவை ஆன் பண்ணி பார்க்குறாங்க. அந்த அம்மாவே நகையை எடுத்து மாயா பேக்கில் போட்டு வைக்கிறத சிசிடிவி கேமரா மூலமாக எல்லாரும் பார்த்துட்றாங்க. இந்த அம்மா என்ன நோக்கத்தோட அந்த செயினை என் பேக்கில் போட்டு எனக்கு இப்படி ஒரு திருட்டு பழி கட்டினாங்கன்னு நான் தெரிஞ்சுக்கணுங்கிறாங்க மாயா.
ஏம்மா
நீங்களே அந்த பொண்ணு பேரில் இப்படி ஒரு பழியை தூக்கி போட்டுட்டு எங்கள் நேரத்தை வீணாக்க பார்க்குறீங்களா, அம்மா அரெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி போலீஸ் இன்ஸ்பெக்டர் அந்த அம்மாவை போட்டு மிரட்டுறாங்க.
உங்களை தான்
அந்த அம்மா உள்ளதையெல்லாம் கக்கிடுறாங்க. ஐயோ சார் நான் நடிக்கிறதுக்கு தான் வந்தேன், இந்த மேனேஜர் சொல்லித்தான் நான் இப்படியெல்லாம் செஞ்சேன் சார்னு ஒத்துக்கிறாங்க.
என்ன
சார் என்ன பிளான் பண்ணியிருக்கீங்கன்னு மேனேஜரை கேட்கவும் மேனேஜர் தலை குனிஞ்சு நிற்கிறாங்க.
மாயா
இது இப்படியே விடாதீங்க சார், இந்த மேனேஜரை இறுக்கி பிடிச்சு கேளுங்க, இதுக்கு பின்னாடி யாரெல்லாம் இருக்காங்கன்னு தெரியுங்கிறாங்க மாயா. இப்போ இந்த அம்மா பார்த்து உங்கள் ரெண்டு பேர்த்து பேர்லையும் கேஸை கொடுத்தாங்கன்னா நான் உங்களை தான் அரெஸ்ட் பண்ண வேண்டியது இருக்கும், என்ன சார் செய்ய போறீங்கன்னு மேனேஜரை கேட்கவும் அப்போ தான் மாயா சொல்கிறாங்க, இல்லை சார் வேண்டாம் விட்டுருங்க, என்னை விட வயசில் மொத்தவர் ஏதோ சின்ன பத்தியாக நடந்துக்கிட்டாங்க, நான் மன்னிச்சு விட்டுறேங்கிறாங்க மாயா. சார் பொறுப்பில் இருக்கிற நீங்களே இந்த மாதிரி எல்லாம் ஒரு கேவலமான வேலையை பார்க்கலாமா, நம்பி வேலைக்கு வந்திருக்காங்க, அவங்கள போய் இப்படி பழி சொல்லியிருக்கீங்களே சார், ஹோட்டல் மேனேஜர்னு சொல்லிட்டு இந்த ஹோட்டலை நிர்வாகம் பண்ணிட்டு இருக்கீங்க, நம்பி தங்கலான்னு தானே ஹோட்டலுக்கு வர்றாங்க, பொருள் பணம் இதெல்லாம் பாதுகாப்பாக இருக்குன்னு தானே நினச்சி வராங்க, நீங்களே இப்படி ஒரு கீழ்த்தரமான வேலையை பார்க்கலாமா சார்?
உங்களை நீங்கெல்லாம் உங்களை எல்லாம் என்ன
என்னம்மா நீ சொல்றதெல்லாம் இருக்கு, இவங்க பேரில் கம்ப்ளைண்ட் கொடுக்க போறியாங்கிறாங்க. இல்லை சார் விட்டுலாங்கிறாங்க மாயா.
ஏதோ
அந்த பொண்ணோட பெருந்தன்மை, உங்களை மன்னிச்சு விட்டுட்டாங்க, பொழைச்சு போங்கன்னு விட்டுருக்காங்க, இனிமேலாவது திருந்தி பொழைங்கன்னு சொல்லிட்டு போலீஸ் இன்ஸ்பெக்டர் அங்கிருந்து போறாங்க.
உடனே
புவனேஸ்வரி மேனேஜருக்கு ஃபோன் பண்றாங்க. என்ன சார் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, எடுத்து பேசுங்க அப்படிங்கிறாங்க மாயா. மேனேஜர் ஃபோன் எடுத்து தனியாக போய் பேசுறாங்க. மேடம் இப்போவும் நாம தான் அசிங்கப்பட்டு போயிட்டோம், அந்த பொண்ணு தான் ஜெயிச்சுட்டா.
நடந்த
விவரத்தை அத்தனையும் புவனேஸ்வரி கிட்ட சொல்றாங்க. இதை கேட்டதும் புவனேஸ்வரி வாயை பொளந்து நிற்கிறாங்க. மகாலிங்கம் புவனேஸ்வரி அதிர்ச்சி அடைஞ்சு நிற்கிறத பார்த்து, என்ன மேடம் தடவையும் மாயா தான் ஜெயிச்சாளா, நம்ம தோத்துட்டோமாங்கிறாங்க மகாலிங்கம்.
இந்த
மாயா இவ்வளோ உஷாரா இருப்பான்னு நான் நினச்சி கூட பார்க்கல. ஹோட்டலில் திருடிட்டான்னு திருட்டு பழியை சுமந்துக்கிட்டு அவமானப்பட்டு நிற்பான்னு பார்த்தேன். ரகுராம் இதனால வீட்டை விட்டு வெளியே விரட்டிடுவான்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். நாம ஒரு கணக்கு போட்டால் அது ஒரு விதத்தில் போய் முடியுது. மாயா எல்லாமே ஜெயிச்சிட்றா, சந்து வந்து எதுலையா இருந்தாலும் எந்த சிக்கலையும் சிக்காம வர்றா. எப்போ பார்த்தாலும் நாம தான் தோத்து போய் வந்து நிற்கிறோங்கிறாங்க மகாலிங்கம்.
புவனேஸ்வரி
சரி நீ ஒன்றும் டென்ஷன் ஆகாத, இன்னொரு தடவை சிக்காமலா போயிடுவா, அப்போ பார்த்துக்கலாம் விடுங்கிறாங்க. மாயா இதுக்கப்புறமா இன்னும் கொஞ்சம் உஷாராகிறாங்க. கதிர் தனா ரெண்டு பேர்த்தையும் வச்சு மாயா புது திட்டம் போடுறாங்க.
தனா
நான் சொல்றதை நீ நல்லா கேளு, நீ தனியாக இருக்கிறது கார்த்திக்கு தெரிஞ்சு போச்சு, கார்த்திகிட்ட ரகசியமா தனியா பேசணும்னு கூப்பிடு. உன்னை வச்சு தான் இந்த கார்த்தியை பிடிக்க முடியும். அப்பதான் நம்ம பெரியமாவை இந்த சிக்கல்ல இருந்து காப்பாற்ற முடியும். புவனேஸ்வரி ஆட்டத்தையும் கொட்டத்தையும் அடக்கணும்னா அந்த கார்த்தி நம்ம கைப்பிடியில சிக்கணுங்கிறாங்க மாயா. கதிர் தனா சப்போர்ட்டோட இப்ப மாயா கார்த்தியை கையும் களவுமா பிடிக்க போறாங்க. என்னெல்லாம் நடக்க போகுதுங்கிறதையும் அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம்.